ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், மழைக்காலம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதான் நண்பர்களே பாருங்க, நம்ம மழைக்காலம் இந்த குளிர்காலம் இதெல்லாம் வரும்போது பாருங்க, நம்ம அடிக்கடி பாருங்க வெந்நீர் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ணணும் நம்ம குடிக்கிறது கூட. இல்லைன்னா கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிரும். ஏன் நம்ம மிட் ஏஜ் இருந்தாலும் சரி, ஓல்ட் ஏஜ் உள்ளவங்களா இருந்தாலும் சரி. ஸோ அதனால பாருங்க, நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லையும் கண்டிப்பான முறையில் ஃப்ளாஸ்க்குங்கிறது மஸ்ட். இதில் த்ரீ டைப்ஸ் இருக்குது. அதாவது five hundred M L, seven fifty M L and thousand M L. So உங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி பெரிய ஃபேமிலியா இல்லை ஒரு சின்ன ஃபேமிலியா இல்லை ஜாயிண்ட் ஃபேமிலியா அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பான முறையில் பாருங்கள், நீங்கள் மழை காலகட்டத்தில் இதை யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மூணு மாடல் எது வேணுமோ நீங்கள் பை பண்ணிக்கிங்க. இது ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கம்பெனி பாருங்கள், உங்களுக்கு சன்மீத்தின்னு ஒரு கம்பெனி, அடுத்து பாருங்கள் ஈகிள். ஸோ எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. நீங்கள் இதை பை பண்ணும்போது இதில் பாருங்கள், நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் என்ன ஹீட்டில் உள்ள இன்லெட் பண்ணுறீங்களோ வாட்டர் வெந்நீர், அதாவது வெந்நீரை வைக்கிறீங்களோ, உங்களுக்கு பாருங்கள் மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு சூப்பராக விட்ஸ்டாண்ட் பண்ணும், சப்போர்ட் பண்ணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வெந்நீராக இருந்தாலும் சரி, டீ காஃபி எது இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு, உங்களை சார்ந்தவர்களுக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க, ஒன்ஸ் வெந்நீர் போட்டு வச்சாலோ இல்லை காஃபி டீ போட்டு வச்சாலோ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் ஃபைன் பண்ணிக்கிங்க. நண்பர்களே, இந்த மாடல் பாருங்கள், ரேட் சொல்கிறேன், அருமையான rate, company brand quality. So five hundred M L வந்து உங்களுக்கு five fifty rupees and seven fifty M L பாருங்கள் உங்களுக்கு six fifty rupees and thousand milli litre பாருங்கள் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ அருமையான குவாலிட்டி, அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை அவைல் பண்ணிக்கோங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் வாருங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.